அக்டோபர் 7ஆம் தேதி தொடர்பாக இன்னும் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அது என்ன செய்தி என்று சொன்னால், அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் பல பேரை அவர்கள் பணைய கைதிகளாக பிடித்துக் கொண்டு வந்தார்கள். இப்படி பிடித்துக் கொண்டு வந்த நேரத்தில் நம்ம ஆரம்ப நம்முடைய வீடியோக்களிலேயே தெளிவாக ஒரு சொன்ன செய்திதான், அங்கிருக்கக்கூடியவர்களை ஹமாஸ் கற்பழித்தார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு நியூயார்க் டைம்ஸ் வழியாக முன்வைக்கப்பட்டது. பல பேரை ஹமாஸ் கொன்றார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. இதையெல்லாம் அன்றைக்கே ஹமாஸ் திட்டவட்டமாக மறுத்தார்கள். ஆனால் ஹமாஸ் மறுத்த விஷயம் உண்மைதான். ஹமாஸ் இதற்கு குற்றவாளிகள் அல்ல. அங்கு என்ன நடந்தது என்பதை இன்றைக்கு ஐநாவினுடைய அறிக்கை திட்டவட்டமாக வெளிப்படுத்தி இருக்கிறது. அது என்ன ஐநாவினுடைய அறிக்கை என்று சொன்னா, அக்டோபர் 7ஆம் தேதி அன்று இஸ்ரேலிய ராணுவம் தங்களுடைய மக்கள் 14 பேரை கொன்று குவித்திருக்கிறார்கள். ஹெலிகாப்டர்ல நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அந்த பகுதிகள் அக்டோபர் 7 தாக்குதல் நடந்த பகுதிகளில் நிறைய வெஹிக்கிள்ஸ் எல்லாம் வந்து தீப்பற்றி எரிந்த காட்சிகள் எல்லாம் பதிவாகி இருந்தது. அது ஹெலிகாப்டர்ல இருந்து இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதல்கள். இந்த தாக்குதல்களை அவர்கள் தான் நடத்தினார்கள், அவர்களுடைய மக்களையே அவர்கள் கொன்று குவித்தார்கள் என்று பல விடுத்தம் பல பேரும் பேசிக் கொண்டிருந்த நிலையில் ஐநாவினுடைய அறிக்கை இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அந்த அறிக்கையிலே ஐநா சொல்லக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், காசாவில இருந்து தெற்கு இஸ்ரேலுக்குள்ள நுழைந்த ஹமாஸினுடைய எதிர்ப்பு போராளிகள் இஸ்ரேலிய படைகளை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிற நேரத்தில் அக்டோபர் 7ஆம் தேதி அன்று அந்த தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஹன்னிபால் ஆர்டர் என்கிற ஒரு ஆர்டரை இஸ்ரேல் கடைபிடித்தது. அது என்ன ஹன்னிபால் ஆர்டர் என்று சொன்னா, இஸ்ரேலிய ராணுவத்தில் 2016ஆம் ஆண்டு தடை செய்யப்பட்ட ஒரு ஆர்டர் சிஸ்டம், ஒரு தாக்குதல் சிஸ்டம். அந்த சிஸ்டம் 2016 தடை, ராணுவத்தில் நீங்க இனி பயன்படுத்தக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டிருந்தும் அவர்கள் திடீரென்று அன்றைக்கு நடைபெற்ற அக்டோபர் 7ஆம் தேதி நடைபெற்ற தாக்குதலின் போது ஹன்னிபால் சிஸ்டத்தை நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அது என்ன ஹன்னிபால் ஆர்டர் என்று சொன்னால், இஸ்ரேலுடைய நாட்டுக்குள் யாராவது புகுந்து அவர்களுடைய ஆட்களை பணைய கைதிகளாக பிடித்துக் கொண்டு செல்வார்களே ஆனால் அந்த பணைய கைதிகளை மீட்டெடுக்கிறோமா இல்லையாங்கிறது ரெண்டாவது. பணைய கைதிகளை பிடித்துக் கொண்டு போகும்போது அவர்களை கொன்றொழித்தாவது அந்த இடத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். பணைய கைதிகளை பிடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க, அவங்களை மீட்டெடுக்கிறது இப்ப எவ்வளவு கஷ்டம் அவனுக்கு தெரியுது இல்ல. அதுக்கு தான் அந்த சிஸ்டத்தை வச்சிருக்கிறான். மீட்டெடுக்கிற கதையெல்லாம் கிடையாது. ராணுவத்தில் ரகசியமாக இருந்த திட்டம் இது. அதை 2016 அது பப்ளிக் ஆயிடுச்சு. பப்ளிக் ஆனதுனால மீண்டும் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு கேட்டா, 2016 நாங்க இப்போ இதை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. செய்ய மாட்டோம் என்று அறிவித்தவர்கள் அக்டோபர் 7ஆம் தேதி மிக தெளிவாக செய்திருக்கிறார்கள். என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, ஹமாஸ் சார்பாக கடத்தி கொண்டு, அதாவது பணைய கைதிகளாக பிடித்துக் கொண்டு வருகிற போது 13 பேர் ஒரு வீட்டுக்குள் பிடிக்கப்படுகிறார்கள். அப்படி பிடிக்கப்படுகிறவர்கள் இந்த வீட்டுக்குள்ளதான் இருக்கிறாங்க என்று தெரிந்தவுடன் அந்த வீட்டின் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தி அந்த 13 இஸ்ரேலியர்களையும் இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் IDF கொன்று குவித்திருக்கிறது. இதற்கு பேர் ஹன்னிபால் ஆர்டர் என்று சொல்லுவார்கள். அந்த அடிப்படையில் கொண்டிருக்கிறார்கள். அதை தவிர்த்து இன்னொருவரையும் எக்ஸ்ட்ரா கொண்டிருக்கிறாங்க என்று ஐநாவுடைய அறிக்கை இன்றைக்கு திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறது. தங்களுடைய மக்கள் கடத்தப்படுகிற போது காப்பாற்றுவதற்குத்தான் ராணுவம், எங்கள் மக்களை மீட்பதற்குத்தான் இந்த யுத்தம் என்று சர்வதேசத்திற்கு பேசக்கூடிய இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய கோமணம் அவிழ்ந்து தொங்குகிற காட்சிகள் தான் இன்றைக்கு சர்வதேசம் முழுவதும் வெளியாகி கொண்டிருக்கிறது. அசிங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தங்கள் மக்களையே காப்பாற்ற வேண்டியவர்கள் காப்பாற்றாமல் ஹன்னிபால் ஆர்டர் என்கிற பேரில் கொன்று குவித்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய அநியாய ராணுவமாக இவங்க இருப்பாங்க. தங்க மக்களையே காப்பாற்ற முடியாம வெக்கங்கெட்டவங்க கொன்று குவிக்கிறாங்கன்னு சொன்னா பாலஸ்தீன மக்களை இவங்க கொல்லாம இருப்பாங்களா? இந்த அநியாயத்தை பார்த்துட்டு இப்படியெல்லாம் பண்றானேன்னு நம்ம நினைக்கிறோம்ல, இதை மீறியும் அவன் பண்ணுவான். ஏன்னா தங்களுடைய மக்களையே கொன்று குவித்திருக்கிறான் என்பது திட்டவட்டமாக இன்றைக்கு தெரிந்த ஒரு விவகாரமாக பப்ளிக்ல இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது.